எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக பண்ணணும், எந்த அளவுக்கு அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் கொடுக்கணுமோ அதை பார்த்து தான் நான் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு ஆர்கானிக் பேட்ஸு, காட்டன் பேட்ஸ்னு மார்க்கெட்டில் வாங்கினாலும் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். ஆர்கானிக் பேட்ஸ் வாங்குறேன், பட் இதில் அப்படி என்ன டிஃப்ரெண்ட், நான் ஏன் anion strip mom anion napkin வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு பார்க்குறேன். இப்போ மார்க்கெட்டில் விற்கிற எல்லா பிராண்டுமே நார்மலாக இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது காட்டனாக இருக்கலாம், இல்லை பிளாஸ்டிக், சிந்தட்டிக் எப்படி வேணால் இருக்கலாம். பட் இந்த ஆனியான் ஸ்ட்ரிப் அப்படின்ற ஒரு விஷயமே அதில் இல்லை. ஸோ நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே இந்த பேடை யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஸ்மெல் வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணும்போது தெரிஞ்சிடும் இது வந்து அந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பு இல்லை. அதனால உங்களால் அந்த பீரியட்ஸ் இருக்கோன்ற உணர்வுலேயே நீங்கள் அஞ்சு நாளும் கண்டிப்பாக நீங்கள் அதை தாண்டி தாண்டி தான் போவீங்க. பட் நம்மளோட பேட் யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டேவே ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே இந்த ஆனியான் ஸ்ட்ரிப் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஸ்ட்ரிப் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்மெல் இருக்காது. ஸோ இதில் இருக்கிற விஷயம் என்னன்றதை நான் இப்போ ஒவ்வொரு நாள் லேயர் பை லேயராக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இது ஆனியான் ஸ்ட்ரிப்பு உள்ள இது ஃபஸ்ட் லேயர் பார்த்தீங்களா? இது வந்து காட்டன் லேயர், பியூர் காட்டன். இது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பியூர் காட்டன் எவ்வளோ ஹோல்ஸோட நல்ல ஒரு ப்ரீத்தபிளான layer, first layer. And then second layer, second layer anion strip. So இது first layer and second layer. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெல், ஆர்கானிக் ஜெல். இது வந்து ஆர்கானிக் ஜெல்லு கீழே ஒரு லேயர் இருக்குது. இது ஏர்லைட் பேப்பர், உங்களுக்கு தெரியுதா? அந்த ஏர்லைட் பேப்பரில் தான் இந்த ஆர்கானிக் ஜெல் உள்ளே இருக்கும். ஸோ ஏர்லைட் பேப்பர் வந்து ஃபோ தேர்ட் லேயராக இருக்கும். First layer, second layer, third layer வந்து இந்த ஏர்லைட் பேப்பர், ஃபோர்த் லேயர் தான் இந்த ஆர்கானிக் ஜெல். இது வந்து தாவரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஆர்கானிக் ஜெல். ஃபிஃப்த் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்றோட்டமில் again airlite paper back side தெரியுதா? ஸோ இது வந்து ஃபிஃப்த் லேயர். சிக்ஸ்த்து லேயர் வந்து இந்த காட்டன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா பீல் பண்ணால் பீல் ஆகும், பியூர் காட்டன் தான் இது. இதை நீங்கள் வந்து நல்ல ஒரு காட்டனுக்கு தரமான காட்டனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஸ்ட் லேயர் நம்ம ஸ்டிக் பண்ணுறோம் இல்லையா, இதுவுமே வந்து நிறைய ஹோல்ஸ் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பீல் பண்ணால் பீல் ஆயிரும். ஸோ இது வந்து பயோடிகிரேடபிள் மெட்டீரியல். இத்தனை லேயர் இருக்குது. First layer, second layer, third லேயரும் fourth layer, fifth layer மூணுமே வந்து இது. And then sixth layer, seventh layer, eighth வந்து இந்த வந்து பேக் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ இந்த காட்டன் அந்த நாப்கினை வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த எயித்து லேயரில் வச்சு நம்ம ரோல் பண்ணிவிட்டு டிஸ்போஸ் பண்ணிடலாம். And then nine production ninth layer வந்துட்டு இந்த பேக்கிங். ஸோ எவ்வளோ சூப்பரான ஒரு ஃபுட் கிரேட் மெட்டீரியல் வச்சு நம்ம பேக் பண்ணியிருக்கோம். This is for ninth layer protection. இதுதான் வந்து MOM ANION international quality premium குவாலிட்டியோட nine layer protection.